நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனா கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். ஆஹ் இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. ஆஹ் இந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க. ஒவ்வொரு கிரகம் மொத்தம் நவ கிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா. அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணாதிசயங்கள் என்ன, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான தொழில்கள் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் என்ன தொழில் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணால் இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாங்க. கேட்ட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பதினெட்டாவது நட்சத்திரம் இந்த கேட்ட நட்சத்திரங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது மூணும் வந்து பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம். புதனோட நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரங்க. இதை வடமொழியில ஜேஷ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜேஷ்டானா எல்லாத்துக்கும் மூத்தவங்க. அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல மூத்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்ட நட்சத்திரம் அப்படின்னு ஒரு சில மூல நூற்கள்ல சொல்றாங்கங்க. கிரேக்கத்துல கிரேக்க மொழியில இதுக்கான பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அன்கரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் ஒரு முழுமையான நட்சத்திரம். ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியான நீர் ராசியில இருக்குங்க. ஆஹ் நீர் ராசி. இது வந்து அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். செவ்வாயோட ராசி. அப்ப இந்த கேட்ட நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம், அது நிற்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி, அது வந்து நீர் ராசி, அதோட அதிபதி செவ்வாய். அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் புதன் காம்பினேஷன் பக்காவா வேலை செய்யுங்க. இந்த நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு தொகுதிங்க. இது வந்து எப்படி இருக்கும், நம்ம காதணி மாதிரி ஒரு குண்டலம்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி. அப்படி இல்லையா ஒரு மாலையோட கழுத்துல போடக்கூடிய மாலையோட அந்த டாலர் இருக்கும் இல்லையா, அந்த டாலரோட வடிவத்துல பதக்கம் மாதிரியான ஒரு வடிவத்துல இது அந்த நட்சத்திரம் வந்து நமக்கு தெரியுங்க. கேட்டையில பிறந்தா வந்து பாத்தீங்கன்னா கோட்டை கட்டி ஆழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லா கெட்ட நட்சத்திரக்காரங்களும் அப்படியாங்க இருக்காங்க, நான் எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு இல்லைங்களே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல்வாதிகளையாவது உங்களுக்கு தொடர்பு இருக்கும், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களோட தொடர்புக்கும் பெரிய மனிதர்களோட ஒரு தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலியமாக நிறைய விஷயங்களை இவங்களால சாதிக்க முடியும். இதில் வந்து செவ்வாயும் புதனும் வலுத்திருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் கட்டாயம் நடக்குங்க. நல்ல மன தைரியம் இருக்குங்க. இயல்புலேயே மன தைரியம், மன உறுதி கொண்டவங்களா இருப்பாங்க. நல்ல குணம் இவங்களுக்கு இருக்குங்க. அதாவது செவ்வாயோட வேகமும் புதனோட சமயோஜித புத்தி, அதாவது பிளான் பண்ணி செய்யக்கூடிய புத்தியும் உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தா இவங்க பிளான் பண்ணி செய்வாங்கங்க. டக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது இவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில சமயத்தில் முன்கோபத்தினால வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்காக அச்சச்சோ நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படின்னு ஒரு சில இந்த கெட்ட நட்சத்திரக்காரங்க ஃபீல் பண்ணுவாங்க. செய்கிற வேலையை வந்து பார்த்திங்கன்னா இவங்க திருத்தமாக செய்யக்கூடிய அமைப்புங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னா இவங்க முன்னாடி போய் நிற்பாங்க. ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா யாருக்காவது ஹெல்ப் வேணும்னா ஓடி உதவி செய்யக்கூடிய குணம் இந்த கெட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக மலர்ச்சி உங்ககிட்ட இருக்கும். கொஞ்சம் பெருமை பேசுகிற குணமும் வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட இருக்குங்க. அது வந்து தப்பு இல்லைங்க. ஏன்னா அவங்களோட அவங்க அந்தளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு வந்து அதுக்கு ஒர்த் அவங்க. அதனால கொஞ்சம் வந்து தற்பெருமை பேசக்கூடிய குணம் இருக்குங்க. அதே மாதிரி ஏதாவது ஒன்று அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருக்கணும், அந்த நொறுக்கு தீனின்னு சொல்லுவாங்கள்ல, அது சாப்பிட்ற குணம் ஒரு சிலருக்கு இருக்குங்க. அதே மாதிரி அடுத்தவங்ககிட்ட வேலை செய்யறது உங்களுக்கு பிடிக்காதுங்க. அதனால சுயதொழில் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. தங்கிட்ட வேலை செய்கிறவங்களையும் ரொம்ப மரியாதையாக நடத்தக்கூடியவங்க, அவங்களையும் தன்னை மாதிரியே நினைக்கக்கூடிய வந்து தன்மை வந்து இந்த கெட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி உறவினர்களுக்கு நிறைய செய்வாங்க. த எல்லா உறவினர்களுக்கும் நிறைய செய்வாங்க. ஆனால் அப்புறமா அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு இந்த கெட்ட நட்சத்திரக்காரங்களை கொஞ்சம் பேர் புலம்பக்கூடியதை நான் நிறைய வந்து கேட்டிருக்கேங்க. அதே மாதிரி அடுத்தவங்க ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அதை இவங்க மறக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சுகம் சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தவங்க ஆப்போசிட்ல இருக்கவங்களோட மனசு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க செயல்படுவாங்க. அதே மாதிரி இவங்க இவங்களுக்குன்னு ஒரு தேவை அதை வந்து இவங்க வச்சிருப்பாங்க. அதாவது இப்போ அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு லட்சம் தேவைப்படும், போய் கடன் வாங்கி வச்சிருப்பாங்க. இதை வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை சொந்தக்காரங்களோ வந்து எனக்கு இப்போ பணம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாம் எதுக்காக வாங்கி வச்சிருக்கோம், என்ன தேவைக்காக வாங்கி வச்சிருக்கோம்னு கூட யோசிக்காம அதை அப்படியே கொடுக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த கெட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். குடும்பத்து மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க இந்த கெட்ட நட்சத்திரக்காரங்க. குடும்பத்துக்காக எதையும் செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். கெட்ட நட்சத்திரக்காரங்களை பார்த்தாவே அவங்க தனியாக தெரிவாங்க அவங்களோட. ஏன்னா செவ்வாயோட அந்த குணம், கம்பீரம், வீரம் அவங்களுக்குள்ள இருக்கும். அது அவங்க தோற்றத்திலேயே தெரியுங்க. அதனால சாதாரணமாக இவங்க ட்ரெஸ் பண்ணாங்கன்னா கூட ஒரு ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணியிருக்க மாதிரி தெரியும். இதனால இவங்களுக்கு நிறைய திருஷ்டி ஏற்படும். இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருஷ்டி கழிக்கிறதுக்கான திருஷ்டி சுற்றி போடுறது, இல்லை அப்படின்னா இவங்க இருக்க வீட்டை நல்லா ஒரு கை உப்பு கல் உப்பு போட்டு சுத்தம் பண்ணுறது, இல்லைன்னா இவங்க குளிக்கிற தண்ணியில் ஒரு கை உப்பு வாரம் ஒரு தடவை போட்டு அதில் குளிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டியை வந்து தடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீர் ராசியில் இருக்குங்க. அதனால் அடிக்கடி நீர்நிலைகளுக்கு போயிட்டு வர்றது இவங்க மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. மனசு கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த விருச்சிகராசி கேட்ட நட்சத்திரக்காரங்க போய் நிலா வெளிச்சத்தில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. மனசு அமைதியாகும். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அதை வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு மூடி நிலா வெளிச்சத்தில் வச்சுட்டுங்க அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணி எடுத்து குடிக்கும் போது உங்கள் மனசும் உங்கள் உடலும் ரொம்ப குளுமையாக இருக்கும். இந்த கேட்ட நட்சத்திர பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்க இருக்கிற இடமே வந்து பிரைட்டாக இருக்குங்க. அதாவது எல்லாம் வந்து நல்லா பேசுவாங்க, வாயாடின்னு கூட ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனால் மனசில் எதையும் வச்சிக்காம வெளிப்படையாக பேசக்கூடிய பெண்கள் இந்த கேட்ட நட்சத்திர பெண்கள்ங்க. இவங்க குடும்பத்து மேலே குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு வரணும், குடும்பத்தை நம்ம முன்னேற்றி கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த கேட்ட நட்சத்திர பெண்கள். கேட்ட நட்சத்திர பெண்களை திருமணம் பண்ணிக்கிற ஆண்கள் வந்து நிஜமாலுமே கொடுத்து வச்சவங்க. ஆனாலும் ஒரு சில கேட்ட நட்சத்திர பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான வாழ்க்கை துணை கிடைக்காம சில சில ஃபேமிலி இஷ்யூஸ்க்கு ஆளாகிறாங்கங்க. இப்போ இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான திசைகள் அப்படின்னா ஃபஸ்ட்டு முதலாக வரக்கூடிய திசை இவங்களோட நட்சத்திர அதிபதியான புதன் தசைங்க. பதினேழு வருடங்கள்ங்க. இவங்க அந்த பதினேழு வருஷம், அதாவது கேட்ட ஒன்று ரெண்டுலாம் பிறந்துட்டாங்கன்னா அதிகப்படியான வருஷங்கள் இவங்களுக்கு புதன் தசையில வந்துடும். அப்போ இவங்களோட அடிப்படை கல்விங்கிறது புதன் நல்லா இருக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. புதன் ஆட்சி உச்சமோ இல்லை திரிகோண ஸ்தானங்கள்லேயோ இந்த கெட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்குறது, ஸ்கூல் ஃபஸ்ட் வாங்குறது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் அந்த தசை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேது வந்து ஏழு வருஷங்க, சுக்கிரன் இருபது வருஷங்க, சூரிய தசை ஆறு வருஷம், அஞ்சாவதாக சந்திர தசை பத்து வருஷங்க, ஆறாவதாக செவ்வாய் தசை ஏழு வருஷம். நீங்கள் என்னங்க அதாவது சூப்பராக படிப்பாங்க, ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கிடுவாங்க அப்படின்னா நான் அஞ்சாம் கிளாஸை கூட தாண்டலே அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் புதன் எப்படி இருக்காது அதை பொறுத்து தான் வந்து அதற்கான பலன் கிடைக்குங்க. எந்த சாமியை கும்பிடுறது நல்லது, எந்த பழங்களை சாப்பிட்றது நல்லது, என்ன தான தர்மங்கள் பண்ணுறது நல்லது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கான மரம் பராய் மரம்ங்க. பராய் மரம் வளர்ப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். பராய் மரம்னா என்னென்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னா கூகுளில் போடுங்க, போட்டு பாருங்க. அந்த மரங்கள் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்க. உங்களுக்கான பறவை சக்கரவாளம், இதுவும் வந்து ரொம்ப ரேரான பறவைங்க. அதையும் கூகுளில் எடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கான மிருகம் ஆண் மான்.
மான் உருவத்தை உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கிறது, இல்லை அப்படின்னா ஜூவில் மானுக்கான ஒரு உணவுக்கான ஒரு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கொடுக்கறது நல்லது. குறிப்பாக உங்களோட கேட்டை நட்சத்திரம் வரனால பண்ணுறது நல்லதுங்க. உங்களுக்கான தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா வராக பெருமாளுங்க. பன்றி பருவத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். அவர் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமுஷ்ணம் கடலூரில் வந்து இருக்காருங்க. அந்த வராக பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்லது. குறிப்பாக இந்திரன் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா மாங்காய் சாதம். உங்களோட கேட்ட நட்சத்திர நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் சாதம் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான பலகாரம் அப்படின்னா திரட்டு பால்னு சொல்லுவாங்க, பாலில் சர்க்கரை போட்டு அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு டிஷ் திரட்டு பால். அந்த உணவை நீங்கள் வந்து பர்த்டே அன்னைக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணுறது, நீங்கள் சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னா பூசம்ங்க. பூசம் நட்சத்திரத்தன்னைக்கு மிக முக்கியமான விஷயங்களை செய்யறதை தவிர்த்துக்கோங்க. உங்களோட வாழ்க்கை துணை பூச நட்சத்திரத்துல வராமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான பழம் அப்படின்னா செரி பழம்ங்க. செரி பழம் நீங்கள் உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ப்ளஸ் வல்லாரை கீரை அதை வந்து நீங்கள் உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பூ பன்னீர் ரோஸ்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த ரோஸ் வாட்டர்லாம் தயாரிப்பாங்களே அந்த பூ. அது இடவசதி இருக்கிறவங்க தாராளமாக யார் வேணால் ஒரு தொட்டியில் இந்த பூவை வளர்க்கலாம். இதை வளர்த்து உங்கள் கையால் தண்ணி ஊற்றி வளர வளர உங்களுக்கும் ஒரு நல்ல யோகம் கிடைக்குங்க. அடுத்து உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னா ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் தஞ்சாவூர்ல இருக்காருங்க. அடுத்து வீரட்டானேஸ்வரர் ஆலயம் வழுவூர் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இந்த ரெண்டு கோவிலும் உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க தென்காசியில இருக்கக்கூடிய சிவன்ங்க, திருப்பலாய்த்துறையில இருக்கக்கூடிய சிவன், வழுவூர்ல இருக்கக்கூடிய சிவன், இந்த மூன்று சிவனும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சிவன்ங்க. அதே மாதிரி உங்களுக்கான அந்த அதிர்ஷ்டம் என்னென்ன பொருளை பயன்படுத்துறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தா கொய்யாக்காய், செவ்வல்லி, பலாப்பழம், அதே மாதிரி அரச மரத்தடியில கொஞ்ச நேரமாவது இருந்துட்டு வர்றது, அரச அரச இலை பொருட்களை வந்து பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது அந்த இலைகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஸ் பண்ணி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த இலையை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஒரு லேமினேட் பண்ணி உங்கள் கீழே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் குதிரை குதிரை லாடம் இருக்கு இல்லைங்க, அந்த குதிரை லாடத்தை வாங்கி உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கிறது, உங்கள் பணப்பெட்டியில் வச்சுக்கிறது உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்குங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஜாதகத்தில் வலுவாக இருந்தார் அப்படின்னா பச்சை நிறத்தையும் சிவப்பு நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. உங்களுக்கு அஞ்சாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்களாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்துல உங்க நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்க ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல், இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க. இந்த நட்சத்திர பலனை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து விதி மதி